எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஒரு டெப்போவில் வேலை பார்க்குற நைட் வாட்ச்மேன் டியூட்டியில் இருக்கிறாரு. கொஞ்சம் அசந்துட்டார். அசந்த நேரம் பார்த்து அன்னைக்கு பார்த்து ஜிஎம் வந்துட்டார். வந்து இவரும் கூப்பிட்டு பார்க்குறாரு, மூஞ்சில் லைட் அடித்து பார்க்குறோம், மனுஷன் அசைகிற மாதிரியே இல்லை. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, மெமோ இஷ்யூ பண்ணிட்டாரு. இது மாதிரி டியூட்டி நேரத்தில் அவர் தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன விளக்கம் சொல்கிறாருன்னா, ஐயா ஐயா கோவிச்சுக்காதீங்க, நான் வந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன், சாமியை பற்றி நினச்சி நான் தியானம் பண்ணேன். நான் அப்படி தியானம் பண்ணும்போது எனக்கு ஒளி தெரிஞ்சிச்சு. ஜிஎம் ரூபத்தில் இறைவன் வந்தார். நான் இறைவன் நினச்சிக்கிட்டு தான் நான் எந்திரிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, ஒளியெல்லாம் பார்த்தையா, ஆனால் நான் தூங்கலையா அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தூங்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை தூங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, சமாளிக்க கற்றுக்கணும். வாழ்க்கையில் முன்னேறணும்னா தவறான வழியிலலாம் இல்லை, நேர்மையான வழியில். அவர் வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா கூட சரி மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் தூங்கலைனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் எப்படி சமாளிக்கிறார் பாருங்க. சாமியை பார்த்தேன், அதுவும் ஜிஎம் ரூபத்தில் பார்த்தேன், அதுவும் ஒளி வேற தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா தவறான வழியில் முன்னேற சொல்ல வேணாம். ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்னா டக்குன்னு அதை விட்டு வெளியே வரதான் பார்க்கணும். அதை விட்டுட்டு அதுலேயே சுழண்டுக்கிட்டு அதையே சிக்கிக்கிட்டு அதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் வாழ்க்கையில் முன்னேற சமாளிக்க கற்றுக்கணும். மாற்ற பிரச்ச பிரச்சனை வராமலாம் இருக்காது. நல்லா கவனி, பிரச்சனை எல்லாம் வரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து வெளியே வரதான் பார்க்கணுமே தவிர, ஐயையோ மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமேனா நம்ம மாட்டிக்கிட்டே அங்கேயே தான் கிடப்போம், வாழ்க்கையில் முன்னேற மாட்டோம். அதனால் வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்கள், இதையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. நல்லா முன்னேற, நல்லா சந்தோஷமாக இருக்க நல்ல முயற்சி எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.